Kadambamchannel நேயர்களுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் பஞ்சமி. நம்ம என்ன வாராகி அம்பாளை பற்றி தானே பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுறது இல்லைங்க. ஆனால் வாராகி பக்தரான பிரபு அண்ணா கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிற காணொலியாக அமைய போகுதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபு அண்ணா வந்து எனக்கு கால் பண்ணி, ஏன்பா ஒரு அர்ச்சனை எப்படிப்பா பண்ணணும், நீ அதை கொஞ்சம் அதை பற்றி விளக்கமாக ஒரு காணொளி போடேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, அதை பற்றி சொல்லுவோமே அப்படின்றது தான் இந்த காணொளி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குங்கன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போயிடலாம். அர்ச்சனை அப்படின்னா என்ன? அதாவது நீங்கள் எந்த கடவுளுக்கு போனாலும் அந்த கடவுளுடைய நாமாவளிகள் நூற்றி எட்டு பெயர்கள், அதாவது சிறந்த பெயர்கள் வந்து இருக்கும். அந்த நாமாவளியை சொல்வது தான் வந்து அர்ச்சனை. அதாவது இப்போ ஒரு ராஜா இருக்கார், நம்ம ராஜா கிட்ட ஒரு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுக்கிட்டு போகிறோன்னு வச்சுப்போமே, எனக்கு இது தேவைங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போகிறோன்னு சொன்னோன்னா அவரை வாழ்க வாழ்க, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து பெரிய ஆள், இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் இவ்வளோ சாதிச்சிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து நம்மளுடைய தேவைகளை வந்து அவங்கக்கிட்டேருந்து கேட்டு வாங்கிப்போம். அதே மாதிரியே தான் இந்த உலகத்துக்கே படியளக்கக்கூடியவங்களெல்லாம் போய் நம்ம ரெக்வஸ்ட் வைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், முதல்ல என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரியா யார் வந்திருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுடைய கோத்திரத்தை சொல்லணும். கோத்திரம் சொன்னக்கப்புறம் நம்மளுடைய பெயரை சொல்லணும். பெயர் சொன்னக்கப்புறம் நம்மளுடைய நட்சத்திரம் சொல்லணும். நட்சத்திரம் சொன்னக்கப்புறம் நம்மளுடைய ராசியை சொல்லணும். ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக தேவை? இந்த உலகம் எவ்வளவு பெரியது. இப்போ ஒரு பேர் எடுத்துக்கிட்டீங்க, பிரபுன்னா பேரே எடுத்துப்போம், பிரபு அப்படின்னு ஒரு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை பிரபுக்கள் இருப்பார்கள், யார் என்று கரெக்டாக அந்த அம்பாளுக்கு தெரியறது அப்படின்னும் பொழுது தெரியறதுக்காக நான் இந்த கோத்திரத்தில் பிறந்தவன், இந்த பேரை கொண்டவன், என்னோட நட்சத்திரம் இது, என்னோட ராசி இதுன்னு சொல்லும்போது ஆல்மோஸ்ட் எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்துடும். அப்படின்னும் போது இந்த பையன் நம்மளை பார்க்க வந்திருக்கிறான் அப்படின்ற விஷயத்தை கன்வே பண்ணக்கூடியது தான் நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணுற சங்கல்பம். ஸோ இந்த சங்கல்பம் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னோன்னா, சரிப்பா இந்த கோத்திரத்தை சேர்ந்த பிரபுன்றவர், இந்த நட்சத்திரத்தை கொண்டவர், இந்த ராசியை கொண்டவர் உங்களை பார்க்க வந்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிற மாதிரியே தான் இந்த கட்டமைப்பு அமைக்கப்பட்டிருக்கு. அதை முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நாமாவளிகள் சொல்கிறாங்க. அம்பாளுடைய அம்பாள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னோன்னா அம்பாளுடைய நூற்றி எட்டு நாமாவளியை சொல்லி, நூற்றி எட்டோ எத்தனை நாமாவளி அந்த குருக்களால் சொல்ல முடியுமோ, ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பார்க்க வராங்கன்னு சொன்னோன்னா நூற்றி எட்டு நாமாவளி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிகிட்டே இருந்தால் அவருடைய நேரமின்மை காரணமாக எத்தனை நாமாவளி சொல்கிறாரோ அத்தனை நாமாவளி சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த நாமாவளி முடியும் பொழுது உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதுதான் அர்ச்சனை பண்ணக்கூடியதுக்கு உண்டான பலன். அதாவது பலன்னா என்ன, அர்ச்சனை எதுக்காக பண்ணுறோன்னு சொன்னோன்னா, போய் சொல்லி அம்பாள்கிட்ட வந்து அவங்கள பெருமையாக பேசி எனக்கு இந்த கொஞ்சம் ஹெல்ப் பண்ணித்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சாமி பேருக்கே, அதாவது அம்பாளுக்கு அம்பாள் பேருக்கே அர்ச்சனை. எதுக்கு? இப்போ அம்பாளை போற்றி போற்றி சொல்லி அம்பாளுக்கே என்ன நன்மை நடக்க போகுது? பெரிதாக ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நம்ம வந்து அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிறதுக்காக தான் இந்த ப்ரொசீஜரை தவிர அவங்களுக்கே ஏதோ திருப்பி கொடுக்கறதுக்காக இல்லை. அப்படி இல்லை, என்னுடைய பெயர் என்னுடைய நட்சத்திரம் எனக்காக செய்வது ரொம்ப சுயநலமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த உலகின் நன்மைக்காக பண்ணலாம், உலகத்துக்காக பண்ணலாம், வேற யாராவது பிடிச்சவங்க இருந்தால் அவங்களுக்காக பண்ணலாம். அந்த மாதிரியே சொல்லுங்களே தவிர இதை வந்து சாமி பேருக்கே பண்ணுங்கன்றது வந்து தேவையில்லாத ஒன்றுன்றது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம்னு சொன்னோன்னா, உங்களுக்கு தேவையானவங்க இல்லை லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அதாவது இந்த லோகத்தில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரியே பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் உங்களை வந்து சேரும். நன்றி.